அழை நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரையும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக அமைகிறது. ஆதரவு அதாவது ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு விஷயமே அதுதாங்க. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மூணாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். அப்போ ரெண்டாம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போது இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு, மூணாம் இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் இப்போது ஒரு வருத்தமான ஒரு சமாச்சாரம் என்னன்னா, அவர் வக்ரமாக இருக்கார் சனி. எப்பவுமே ராசிநாதன் வக்ரம் பெறக்கூடாது. வக்ரம் பெற்றால் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ பாருங்க, உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ ரெண்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போது பாதச்சனி அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் நல்ல சிறப்பாக இருக்கா, சஞ்சாரம் எப்படி இருக்குது? அப் அஃப்கோர்ஸ் குரு ஆறாம் இடத்தில் இருந்தாலும் தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை தன காரகன் பார்க்கிறார். அப்போ என்னதான் இவருக்கு சனி வக்ரம் பெற்று மறுபடியும் ஏழரை சனி கமிட் ஆனாலும், ஏழரை சனியினுடைய காலம் இந்த, அதாவது சனி வக்ரமாக இருந்தால் முன்வீட்டு பலனை தருவார் அப்படின்னு கணக்கு.
ஆனால் வக்ரமா இதே வீட்டில் தான் இருக்கார், மீனத்தில் தான் இருக்கார், கும்பத்துக்கு வரல. இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பர். அப்போது பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், பொருளாதாரம் வருது, பண வரவு இருக்குன்னு சொன்னால் அப்புறம் வேறு என்னங்க, அதை மற்றதெல்லாம் காம்பன்சேட் பண்ணிக்கலாம். பணம் தானேங்க வாழ்க்கையிலேயே ஒரு பிரதானம். அப்போ இன்றைக்கி இருக்கிறது பணம் தான், உயிர் மூச்சாக இருக்குது. பணம் இல்லைன்னா மூச்சே நின்றுடும் போல். அது மாதிரி இப்போ வந்து சுவாசத்துக்கு காற்று தேவைப்படுதோ இல்லையோ, மக்கள் வாழ்வதற்கு பணம் தேவைப்படுகிறது. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ பண வரவு சிறப்பாக இருக்கும், பண மழை பொழிய போகிறது, பயப்பட வேண்டாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாக. அப்கோர்ஸ் மூணுல சனி இருந்தாலும் வக்ரமாக இருக்கிறதால நீங்கள் வந்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா, இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள், தலைக்கு வருது தலைப்பாயிட போக போகுது, ஒன்றும் பயப்படாதீங்க. மற்றபடி அதே சனி பகவான் மூணாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் அடிபடுகிறது. பூர்வ பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற பூர்வீக சொத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக எடுத்துகிட்டு போய் பாருங்கள். பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரனும் இருக்கிறார், குருவும் இருக்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை, மற்றபடி இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கிறவங்க, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸு, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்.
பதவிக்காக ஒரு சிலர் வந்து பதவி உயர்வு கிடைச்சி பெரிய பெருமிதம் கொள்ளப் போகிறீர்கள். அது பெரிய விஷயம் இல்லையா? ஒரு பதவி உயர்வுன்னா சாதாரண விஷயமா? பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு ஜோதிடத்தில் ஆரம்ப வரியே அதான். அந்த பதவி நம்ம இந்த வருஷம் இந்த ஜென்மத்தில் ஒரு பதவியில் இருக்கோம்னா அது பதவி பூர்வ புண்ணியானாம். போன ஜென்மத்து பலன்படி தான் அந்த ஜென்மத்தில் நம்ம பதவி கிடைக்க போகுது. அப்போ இந்த அரசில் அரசுகளில் வேலை பார்க்குறது, அதில் பதவி உயர்வு அடையிறது, இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறது, பதவி உயர்வு அடையிறது, இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் நல்லா இருந்தால் தாங்க எல்லாமே கிடைக்கும். போன ஜென்மத்து பலன்படி தான் இந்த ஜென்மத்தில் நடக்குதுன்னா, இப்போ நான் நல்லா இருக்கேன், நான் யாருக்கும் தப்பு பண்ணல, நல்லதே செய்கிறேன், ஆனால் எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதும்பாங்க. அப்படி கிடையாது. இது வந்து வாழ்க்கையே வந்து ஜனனம் ஜனனம் மரணம்னு நடக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து செயின் ஆஃப் ஆக்ஷன். இது வந்து எத்தனாவது பிறவி நமக்கு எடுத்துகிட்டு இருக்கோம்னு நமக்கு தெரியல. இப்போ இந்த ஜென்மத்திலேயாவது நம்ம நல்லது செய்யணும், யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது. அப்போ அடுத்த ஜென்மத்திலேயாவது நமக்கு அது இந்த கிரெடிட் அங்கே வரும். ஆ நம்ம எதுக்கும் ஒன்றும் இல்லைன்னு நம்மளும் இதுவாக இருந்துட்டோம்னாக்கா இது மொத்த அது கடன் சேர்ற மாதிரி நமக்கு பாவ சுமைகள் சேர்ந்து நம்ம கூடவே வரும். அதுதாங்க போன ஜென்மத்து பலன், பதவி பூர்வ புண்ணியானாம். என்ன அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. பதவி வந்து இந்த இதில் நீ ஜென்மத்தில் எடுத்தது இல்லைப்பா, அது போன ஜென்மத்தினுடைய பலன், அது அதை அனுபவிக்க பிறந்திருக்கிற அப்படின்னு. அதுபோல் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க ரொம்ப சிறப்பாக முயற்சி பண்ணலாம். மற்றபடி இந்த செவ்வாய் நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன் நாலாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிளாட்டு வாங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி திருவினையாக்கும். மற்றபடி உங்களுக்கு ஏழுக்குடையவன் சந்திரன் இந்த மகரத்துக்கு, அவன் ரெண்டே கால் நாள் ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ அவரை பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனாலும் இந்த எட்டாம் வீட்டு அதிபதியான சூரியன் ஏழில் இருக்கார், ஆறுக்குடைய புதனும் ஏழில் இருக்கார். அப்போ ஏழாம் இடம் அடிபடுகிறது. அப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் சில பிரச்சனைகள், இடர்பாடுகள், இன்னல்கள் வரும். எச்சரிக்கையாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பெறும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், குறையே கிடையாது. இந்த எட்டில் கேது இருக்கு பாருங்க.
இந்த வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அறிமுகம் இல்லாத நபர்கள் இடம் இருக்குது. புள்ளி இது railway station, bus bus stand, இது போல் இடத்துங்களில் பேருந்து நிலையத்தெல்லாம் கேஷுவலாக யாராவது ஏதாவது கேள்வி கேட்பாங்க, நீ யாராவது பதில் சொல்லி ஒன்று கணக்கு ஒன்றும் பிரச்சனை வரும். அதனால் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கூட எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இல்லைன்னா அவப்பெயர் ஏற்படக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். மற்றபடி தொழிலில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. இப்போ மொத்தத்தில் தொழில் பிரதானமாக இயங்கப் போகிறது. தொழில் நல்லா இருந்ததுன்னா வருமானம் சிறப்பாக இருக்குங்க. பணம் வந்தால் பத்தும் சந்தோஷமாக கிடைக்கும். அப்போது குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குமா? தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்கார்ந்து பேசுவீங்க, நல்ல முடிவாக எடுப்பீங்க. மற்றபடி பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது செலவினங்கள் இருந்தாலும் அது ஒரு சிலருக்கு என்னதான் ஏழரை சனியாக இருந்தாலும், அதாவது சனி வக்ரமாக இருந்தாலும், சில இன்னல்களை தந்தாலும் செலவுகள் சுப செலவுகள் தான் ஏற்பட போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் கொஞ்சம் ஒரு சிலருக்கு டென்ஷன் இருக்கும். ஆனால் மொத்தத்தில் பெருவாரியான ராசி அன்பர்களுக்கு சந்தோஷம் பிறக்கப் போகிறது. அமக்கலமாக இருக்க போகிறீங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா ரெண்டில் ராகு இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், எந்த கெடுதலும் பண்ணாதே இருந்தாலும் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.